உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். கரணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை பதினோரு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து நான்கு மணி ஒன்பது நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு ஒன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை பதினொன்று மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைக்கு உங்கள் உள்ளுணர்வை வெளிக்கொண்டு வந்து உங்கள் எண்ணங்களையும் பார்வைகளையும் மதிக்கும் ஒருவர் முன் அதை பகிர்ந்து கொள்ளும் தனித்துவமான சந்தர்ப்பம் கிடைக்கலாம். இந்த சந்திப்பு ஒரு சாதாரண உரையாடலாக இல்லாமல் எதிர்காலத்தில் நம்பிக்கைக்குரிய நட்பாகவும் பயனுள்ள கூட்டாண்மைகளாகவும் வளரக்கூடிய துவக்கமாக மாறும். நாளை முழுவதும் சற்று நிதானமாக சுற்றுப்புறத்தை கவனிக்க முயலுங்கள். சிறிய விஷயங்களே பெரிய உண்மைகளை கற்றுத்தரும். இன்று நீங்கள் சந்திக்கும் ஒருவர் உங்கள் சிந்தனைக்கு ஒரு புதிய விளிம்பை கொடுத்து உங்க பார்வையை இன்னும் விரிவுபடுத்தக்கூடும். வீட்டை சார்ந்த விஷயங்கள் உங்க பங்கு மிக முக்கியமாக இருக்கும். பழுது பார்த்தல, தேவையான பொருட்களை வாங்குதல் அல்லது சொத்து தொடர்பான சில நடைமுறைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தினர் அல்லது நம்பத்தகுந்த ஒருவருடன் பயணம் செய்வதற்கான வாய்ப்பும் உருவாகலாம். இந்த பயணம் வெளிப்புற உலகைக் காட்டிலும் உங்களின் உள் மாற்றங்களை அதிகம் தூண்டக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே மாற்றங்களின் சத்தம் கேட்கத் தொடங்கியுள்ளது. சரியான முடிவுகளை எடுக்கும் தைரியம் இருந்தால் உங்கள் பார்வையும் செயல்முறையும் மேலும் வலிமை பெறும். சமூகச் செயல்பாடுகள் உங்களுக்கு புதிய யோசனைகளை தரும். நீண்டகால திட்டங்களுக்கு தேவையான தெளிவையும் வழங்கும். எனவே இன்னைக்கு ஒரு அனுபவமும், ஒரு படிப்பும், ஒரு புதிய வாய்ப்பும் கலந்த அருமையான நாளாக மாறும். இன்றைய நாள் உங்களை உள்ளிருந்து மாற்றக்கூடிய ஒரு ஆழமான அனுபவத்தை கொண்டு வருகிறது. இது ஆன்மீக தெளிவையும் அறிவின் விழிப்புணர்வையும் உயர்த்துவதுடன் நீண்ட காலத்தில் பயன் தரும் பயணங்கள், ஆய்வுகள் அல்லது புதிய வாய்ப்புகளின் கதவுகளையும் திறக்கக்கூடும். நீங்கள் ஒரு தியான பயணத்தை தொடங்கினாலும், கல்வி அல்லது தொழில்முறை துறையில் புதிய திசைகளை கண்டுபிடிக்க முயன்றாலும், உங்கள் நேரத்தையும் வளங்களையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதே உங்கள் வெற்றிக்கான முக்கிய கஷ்லுசல். உங்கள் கூர்மையான அறிவு, படைப்பாற்றல் மற்றும் விரைவான சிந்தனை இன்று உங்கள் மிகப்பெரிய பலங்களாக இருக்கும். இவற்றை நன்றாக செயல்படுத்தினால் நீங்கள் எதிர்பார்க்கும் பல முடிவுகளும் எளிதில் அடையப்படும். நண்பர்களும் குடும்பத்தினரும் உடன் செலவிடும் நேரம் மகிழ்ச்சி தரும். ஆனால் முதலீடுகள், நிதி முடிவுகள் அல்லது எளிதில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் பற்றிய விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். உரையாடல்களில் உங்கள் நுண்ணறிவு வெளிப்படும். ஆனால் வாழ்க்கை துணை அல்லது கூட்டாளியிடமிருந்து கிடைக்க வேண்டிய ஆதரவு இன்று முழுமையாக அமையாமல் போகலாம். எனவே உங்கள் சுய தீர்மானம் மற்றும் நிதானம்தான் வழிகாட்டியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வளர்ச்சியும் அறிவும் சமநிலையும் சேர்ந்து உங்களுக்கு புதிய பாதையை வெளிச்சம் போட்டு காட்டும் நாள்.
இன்றைய நாள் உங்கள் மனதையும் உடலையும் தாசப்பாக மாற்றும் ஒரு நிம்மதியான தொடக்கத்தை போன்றதாக இருக்கும். எப்படி ஒரு சூடான தேநீர் அல்லது உங்கள் விருப்பமான இசை காலை நேரத்தை இனிமையாக்குகிறதோ, அதே உணர்வு இன்னும் முழுவதும் நீண்டு கொண்டே இருக்கும். நெருக்கமான உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகை தருவதால் வீட்டின் சூழல் இன்னும் உயிரோட்டமும் நெருக்கமும் பெறும். மேலும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் திறம்பட பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்துடன் ஒரு குறுகிய சுற்றுலா அல்லது நீண்ட பயணம் குறித்த யோசனைகள் மேலெழலாம். ஆனால் சமூக உறவுகளுக்கு மிகை முக்கியத்துவம் கொடுத்து வீட்டாரின் உணர்வுகளை கவனிக்காமல் விடும்போது சிறிய கருத்து வேறுபாடுகளும் பெரிய பிளவுகளாக மாறக்கூடும் என்பதால் சமநிலை அவசியம். மற்றவர்களின் பார்வையை புரிந்து கொள்வதும் உரையாடலில் ரூர்வன்மாக நடப்பதும் இன்று பல சிக்கல்களை எளிதில் தீர்க்க உதவும். வேலைகளில் உங்கள் கவனமும் பொறுப்பும் முக்கியம். குறிப்பாக ஈகோ அல்லது மனக்கசப்பு காரணமாக துணையுடன் தேவையற்ற மோதல்களை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்திலும் கவனம் தேவை. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துங்கள். கோபம் மற்றும் உளழுத்தத்தை நிர்வகிக்க முயலுங்கள். அதிகமாக விவாதித்தும் தீவிரமாக பகுத்தாய்வு செய்தும் செல்லும் பழக்கம் சில நல்ல வாய்ப்புகளை தப்பவிடக்கூடும். எனவே தன்னம்பிக்கையுடன் சமநிலையான முடிவுகளை எடுப்பதே இன்றைய நாளை உண்மையான வெற்றியாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் தெளிவையும் முன்னிறுத்தி எதையும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் அணுக வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. குறிப்பாக எந்த ஒரு பாலிசி அல்லது முதலீட்டில் பணம் செலவிட நினைத்தாலும் அதன் மறை நிபந்தனைகள், சலுகைகள் மற்றும் அபாயங்களை முழுமையாக புரிந்து கொண்டு மட்டுமே முன்னேறுவது மிக முக்கியம். இவ்வாறு செய்தால் பின்னர் எதிர்பாராத சிக்கல்கள் உருவாகாமல் தடுக்கும். காதல் வாழ்க்கையில கிரக நிலைகள் நம்பிக்கை தரும் மாற்றங்களை சுட்டிக்காட்டுகின்றன. இருந்தாலும் உணர்ச்சிகள் பெருக்கெடுக்கும் நேரத்தில் உடனடி முடிவுகளை எடுப்பதற்கு பதிலாக உங்கள் துணையின் கருத்துக்களையும் உணர்வுகளையும் அமைதியாக கேட்டு ஒரு சமநிலை பார்வையுடன் அணுகுவது உறவிற்கு நன்மையான பலன் தரும். பயணத்துக்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். மேலும் உங்கள் துணையோ அவருடைய குடும்பத்தினரோ சில சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இந்நேரத்தில் உங்கள் உணர்வு பூர்வமான ஆதரவும் உறுதியும் அவர்கள் ஜாக்ஸ் மிகப்பெரிய துணையாக இருக்கும். சட்ட, சமூக அல்லது பொது விவகாரங்களில் உங்கள் கருத்து தேவைப்படலாம். மேலும் அண்மையில் ஏற்படும் புதிய சமூக தொடர்புகள் உங்கள் வாழ்க்கை முடிவுகளிலும் எதிர்கால வாய்ப்புகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த தன்னம்பிக்கையுடனும் புரிதலுடனும் செயல்படுவதே உங்கள உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தி உங்களோட முடிவெடுத்தல் திறனையும் தனிப்பட்ட வளர்ச்சியையும் முன்னேற்றும் வழிகாட்டியாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் ரொமான்ஸ், எச்சரிக்கை மற்றும் நிதானமான சமநிலையை ஒன்றாக கலந்த ஒரு சிறப்பு அனுபவத்தை உருவாக்குகிறது.
உறவுகளில் உணர்ச்சியின் ஆழத்தையும் நெருக்கத்தையும் தாராளமாக அனுபவிக்கலாம். ஆனால் முடிவெடுக்கும் நேரத்தில் உணர்வுகளால் மட்டும் வழிநடத்தப்படாமல் தெளிவான சிந்தனையையும் நடைமுறை கருத்துக்களையும் இணைத்து அணுகுவது மிகுந்த பயன் தரும். இதுவே உங்கள் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் சரியான பாதையில் நகருவதற்கான உறுதிப்படியாகும். வீட்டு பராமரிப்பு, கட்டுமான பணிகள் அல்லது சொத்து தொடர்பான நடவடிக்கைகள் உங்கள் திட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே எந்த ஒரு பயணம் அல்லது முதலீட்டிலும் முன் எல்லா தகவல்களையும் சரிபார்த்து செயல்படுவது அவசியம். அனுபவமிக்க குரு, மூத்தவர்கள் அல்லது அறிவு நிறைந்த நபர்களிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனைகள் இன்று உங்களுக்கு புதிய பாசறை திறப்புகளையும் ஆன்மீக பார்வையையும் அளித்து அதிர்ஷ்டத்தையும் மன அமைதியையும் மேம்படுத்தும். தொழில் வாழ்க்கையில் மாற்றம் அல்லது புதிய வாய்ப்பு தோன்றக்கூடும் என்பதால் உங்கள் உடல் நலம், பாதுகாப்பு மற்றும் சமூக தொடர்புகளில் சற்று அதிக கவனம் செலுத்துவது நலம். இதனால் எதிர்பாராத இழப்புகளையும் சிக்கல்களையும் எளிதில் தவிர்க்கலாம். மொத்தத்தில் இன்று சாகசமும் பொறுப்பும் தன்னம்பிக்கையுடனான வளர்ச்சியும் ஒருங்கே அமைந்து உங்கள் வாழ்க்கையை புதிய வாய்ப்புகளுக்கும் சீரான முன்னேற்றத்துக்கும் வழிநடத்தும் நாளாகும். இன்றைய நாள் புதிய எண்ணங்களாலும் புத்துணர்ச்சி தரும் சமூக தொடர்புகளாலும் நிறைந்து உங்கள் சுற்றத்தினர் உங்களுக்கு வழங்கும் பார்வைகள் உங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்தி மன வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் சூழலை உருவாக்கும். உங்கள் திறமைகளை எவ்வாறு வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதே இந்த முக்கியமான விஷயம். ஏனெனில் உங்கள் இயல்பான நேர்மறை அணுகுமுறை மற்றவர்களை ஈர்க்கும் சக்தி கொண்டது மற்றும் உங்கள் செயல்களை பார்த்து பலர் இலட்சியத்தை உணரக்கூடும். நீங்கள் அளிக்கும் ஆதரவு அல்லது உதவி எதிர்பாராத விதமாக பல மடங்காக உங்களிடமே திரும்பி வந்து பணியிடத்தில் உங்கள் நம்பிக்கையையும் நற்பெயரையும் உயர்த்தும் வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடன் இருந்தால் நாள் மேலும் இனிமையடையும். சுவையானதென தோன்றும் துரித உணவுகள் அழைத்தாலும் பழைய பழக்கங்களை தற்காலிக மகிழ்ச்சிக்காக தொடர்வதற்கும் பதிலாக ஆரோக்கியம் யுங் சிமமான தேர்வுகளை செய்வது உடலுக்கும் மனதுக்கும் டுடே பெரிய நன்மை தரும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்கள் சமூக திறமைகள், நேர்மறை மனநிலை மற்றும் சுய கட்டுப்பாடு ஆல் டுகெதர் உங்களை முன்னேற்றம் நோக்கிய பாதையில் வலுப்படுத்தும். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார். இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம். இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது.
எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.